Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு சற்று முன்பு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சிங்கன்னா, ஸோ உடனுக்குடன் பள்ளி கல்லூரி ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ என்ன அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி மந்த் வந்து முடிய போகுது. அடுத்து வந்து பிப்ரவரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த பிப்ரவரி மந்த்தில் எந்தெந்த மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை, ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே கொடுக்கறதுக்கு மாவட்ட ஆட்சியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் இருக்குது. ஸோ கம்மிங் வந்து பிப்ரவரி மந்த்தில் எந்தெந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை பள்ளி கல்வித்துறை தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி பார்க்கலாம். ஸோ எந்த மாவட்டத்துக்கு எந்த தேதியில் உள்ளூர் விடுமுறை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் குடமுழுக்கு திருப்பூரில் பிப்ரவரி 2ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங் பிப்ரவரி 2ல் திருப்பூரில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தான், லோக்கல் ஹாலிடே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் குடமுழுக்கு விழாவையொட்டி திருப்பூரில் அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவித்து திருப்பூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த குடமுழுக்கு விழாவையொட்டி உள்ளூர் விடுமுறை அளிக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கையினை விடுத்து வந்தனர். இக்கோரிக்கை ஏற்ற ஆட்சியர் மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்கள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்கள், இதில் கல்வி நிறுவனங்கள் நம்ம எடுத்துக்கிட்டாலே பள்ளி கல்லூரிகள் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை உள்ளூர் விடுமுறை அறிவித்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பிப்ரவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை பணி நாளாக அறிவித்தார். உள்ளூர் விடுமுறை அளித்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு சமூக ஆர்வலர்கள் அனைத்து தரப்பினர்களும் நன்றி தெரிவித்து வருகின்றார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அப்போ பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை தான். ஸோ வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ரிலேட்டடாக அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட்லாம் நீங்கள் ஆல்ரெடி ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கணும். மறக்காத நம்ம WhatsApp group, Telegram group, WhatsApp சேனலை ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.